ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்ம எல்லாருடைய one of the favourite sisters combo Sandhya Ragam சீரியல்ல ஹீரோயின்ஸ் தான் பண்ணிட்டு இருக்க actress Antara and actress Lashya ரெண்டு பேரும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக மாயா அண்ட் தனா கேரக்டரை பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் அவங்களுடைய சிஸ்டர் பாண்டிங்குமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு ஆன் ஸ்க்ரீன்ல பார்க்கறதுக்கு. இவங்க ரெண்டு பேருக்குமே ஃபர்ஸ்ட் தமிழ் சீரியல் சந்தியாராகம் சீரியல் தான். இப்போ இதே sister combination one more new சீரியல்ல சிஸ்டர்ஸா act பண்ண போறாங்க. என்ன சீரியல் அண்ட் என்ன சேனல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா ஜீ தமிழ்ல கெட்டி மேளம் சீரியல் லான்ச் ஆச்சு இல்லையா, அது வந்து நல்ல வரவேற்பை பெற்றுட்டு இருக்கு. ஒன் ஹவர் டெலிகாஸ்ட் ஆனாலும் போர் அடிக்காம போயிட்டு இருக்கு அப்படின்னு நேற்று கூட அப்டேட் பண்ணியிருந்தேன். இதுல மெயின் ஹீரோயின்ஸா ரெண்டு பேர் இருக்காங்க, சௌந்தர்யா அண்ட் சாயா சிங். இவங்க தான் வந்து சிஸ்டர்ஸ் ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சேம் சீரியல் கூடிய சீக்கிரம் தெலுங்குல ஜீ தெலுங்கு சேனல்ல வர இருக்கு, லக்ஷ்மி நிவாசம் அப்படின்ற டைட்டில்ல. இதுல ஸ்ரீரஞ்சனி மேம் தான் வந்து மெயினா நம்ம பிரவீனா மேம் பண்றாங்க இல்லையா, இங்க அந்த கேரக்டர் லக்ஷ்மி அப்படின்ற ரோல்ல பண்றாங்க. அதுக்கான அஃபிஷியல் ப்ரோமோ வந்து ஜீ தெலுங்கு சேனல்ல மார்னிங்கே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஈவன் லஷ்யா வந்து ஆல்ரெடி மல்லி அப்படின்ற சீரியல் பண்ணிட்டு இருந்தாங்க, அது எண்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்துட்டு முடிஞ்ச கையோடைய இந்த சீரியல்ல நம்ம சௌந்தர்யா பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா தமிழ்ல அஞ்சலி அப்படின்ற கேரக்டர்ல தான் இவங்க வந்து அங்க கமிட் ஆகியிருக்காங்க. ஈவன் நம்ம கெட்டி மேளம் சீரியலுமே ஒரிஜினல் வெர்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஜி கன்னடா கன்னடாவுடைய லக்ஷ்மி நிவாசா அப்படின்ற சீரியலோடைய ரீமேக் தான். இப்போ ஒன்ஸ் அகைன் அந்த சீரியலை லக்ஷ்மி நிவாசம் அப்படின்னு தெலுங்குல ரீமேக் பண்றாங்க. அஞ்சலி கேரக்டர்ல லஷ்யாவும் அவங்களுடைய எல்டர் சிஸ்டரா நம்ம சாயா சிங் ரோல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் அந்தரா தான் இருக்காங்க. ரொம்ப கியூட்டா இருக்காங்க ரெண்டு பேருமே. நம்ம துளசி ரோல்ல அவங்க அங்க பண்றாங்க. ஸோ இதே சிஸ்டர்ஸ் இங்கேயும் சிஸ்டருக்கு அவ்வளோ வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்க சீரியல்ஸ் தான் கெட்டி மேளம் ஆகட்டும் சந்தியாராகம் ஆகட்டும் ரெண்டுமே. இப்போ அங்கேயுமே வந்து சந்தியாராகமை தொடர்ந்து அதே சிஸ்டர்ஸ் பாண்டிங் இருக்க ஒரு சீரியல்ல ரெண்டு பேரும் நடிக்கிறது ரொம்ப ஷாக்கிங் சர்ப்ரைஸா இருந்துச்சு ப்ரோமோ பார்த்துட்டு. இது இமீடியட்டா வந்து நிறைய பேர் சந்தியாராகம் எண்டா அப்படின்லாம் கேட்பீங்க. ஆக்சுவலா இதுக்குள்ள எண்ட் பண்ண வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா சீரியல் வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு, ரொம்ப சுவாரஸ்யமாக மூவ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சேனலோட டாப் சீரியலாகவே இருந்துட்டு இருக்காங்க ரீசெண்ட் டைம்ஸா நம்பர் ஒன் என்ன அர்பன் அண்ட் அர்பன் அண்ட் ரூரல்ல. அதுவுமே கான்ஸ்டன்டா ஃபைவ் பிளஸ் மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னு சொல்லும் போது இவ்வளோ சீக்கிரம் எண்ட் பண்ண மாட்டாங்க. அட் டைம்ல நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸ் நிறைய ஆக்டர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லாங்குவேஜஸ் சீரியல்ஸ் வந்து பண்றாங்க, ரெண்டு ஸ்டேட் போயிட்டு ஆக்ட் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஷெட்யூலுமே வந்து அவங்களுக்கு ஒதுக்குவாங்க. ஈவன் ரெண்டுமே வந்து சேம் நெட்ஒர்க் ஜி நெட்ஒர்க்ல தான் பண்றாங்க இல்லையா. ஸோ அதனால அந்த மாதிரி இஷ்யூஸ் எதுவுமே வரதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். அதனால தான் அவங்க வந்து அட் டைம்ல ரெண்டு சீரியல்ஸ் பண்றாங்க, ரெண்டு சிஸ்டர்ஸும் சேர்ந்து. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Actress Antara and actress Lashya இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். சந்தியாராகம் தொடர்ந்து லக்ஷ்மி நிவாசம் இந்த சீரியலும் ஒரு பெரிய சக்சஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.